உண்டான மாணவர்களுக்கான கல்வி கடன் அதை நாங்க தள்ளுபடி செய்யணும்னு சொல்றாரு. அது மாத்திரம் இல்ல, இன்னைக்கு நீங்க விவசாயிகள் சுத்தி விவசாயம் நடக்குது, கத்திரிக்காய், வாழை, நெல் விவசாயம் எல்லாம் நடக்குது. ஆனா விவசாயத்துல பெரிய லாபம் கிடையாது. அதுக்கும் என்னன்னா 10 வருஷமா என்ன கேட்டுட்டு இருக்கோம், நீங்க விவசாயிகளுடைய பயிர்க்கடனை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். அதுக்கும் இந்த மோடி அரசு செய்யல. நம்முடைய ராகுலும் சரி, நம்முடைய அண்ணன் முதலமைச்சரும் சரி என்ன சொல்றாங்க, நாங்க கண்டிப்பா எல்லா விவசாயிகளுடைய பயிர்க்கடனும் நம்ம தள்ளுபடி பண்ணுவோம் நம்ம சொல்லியிருக்கிறோமோ. இது உங்களுக்காக, உங்களை போன்ற ஏழை எளிய மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய அரசு. அதே நேரத்துல உங்களுக்கு மோடியை பொறுத்த வரைக்கும் பெரிய கார்பரேட் விவசாய கடனை தள்ளுபடி பண்ண சொல்றோம், கேட்டா காசு இல்ல, பொருளாதாரம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா கார்பரேட் கம்பெனிகள், நீங்க அதானி அம்பானி போன்ற கார்பரேட் கம்பெனிகளுடைய 15 லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செஞ்சிருக்கிறார். உங்களை மாதிரி சாதாரண ஜனங்க உங்களுக்கு விவசாய வேலைக்கு இல்லாத போது அந்த 100 நாள் நம்பி தான் வீட்டுல செலவுல சமாளிக்கிறீங்க. உங்களுக்கு உண்டான அந்த நிதியை ஒதுக்காம நீங்க கார்பரேட் கம்பெனிகளுடைய 15 லட்சம் கோடி கடனை அவர் தள்ளுபடி பண்ணிருக்காரு. யாரும் மோடி பண்ணிருக்கிறார். இந்த மோடி வீட்டுக்கு அனுப்பிச்சாதாம எல்லாமே சரி வரும். நீங்க கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு வாங்கணுமா, மோடி போன வீட்டுக்கு போகணும். அதே மாதிரி நீங்க 100 நாள் வேலை திட்டம் 180 நாள் வந்து சம்பளம் 400 ரூபாய் வேணுமா, மோடியை ஆட்சியில் இருக்க வீட்டுக்கு அனுப்பணும். அது பண்ணாதான் விமோச்சனம் நமக்கு. அதனால் நீங்க அதே மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா, உங்கள் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களுக்கு உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு உண்மை ஊழியனாக இந்த துரை வைகோ இருப்பேங்கிற வாக்குறுதியை சொல்லிட்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்மையுடன் உங்கள் அனைவரிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்றோம் நம்ம. ஆனா மோடி அந்த திட்டத்தையே ஒழிக்க நினைச்சிட்டு இருக்கிறாரு. உங்களை போன்ற ஏழை எளிய மக்களுக்கு சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு கூட்டணி தான் நம்ம திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி. அவங்க சார்பாக தான் நான் நிக்கிறேமா, வைகோ மகன் நிக்கிறேன். நான் நல்லவங்கன்னு சொல்லும் போது எங்க ஐயா வைகோ நல்லவர் எல்லாருக்கும் தெரியும். ஆனா மகன் நல்லவரா அப்படி நீங்க பாருங்க. என் மேல கோர்ட்டு கேஸ் இருக்கா, ஏதாவது கோர்ட்ல போலீஸ்ல ஸ்டேஷன்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா, இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா நீங்க நல்லவங்க நேற்று முதல்ல சொன்ன மாதிரிதான் நல்லவங்களை மொத்தம் நீங்க தேர்ந்தெடுக்கணும். மத்த எனக்கு எதிராக நிக்கிறவங்க யாரு, அவங்க ஏதோ தப்பு செஞ்சிருக்காங்களா, மணல் கடத்துறவங்களா, இதெல்லாம் பார்க்கணும். நீங்க மெயின் அதை தான் நீங்க கேட்கணும். உங்களோட வேட்பாளர் அடுத்து வருவாங்க, மத்தவங்களும் வருவாங்க, அவங்ககிட்டயும் கேட்கணும். இன்னொன்னு சொல்றேன், சரி மோடியை நீங்களும் திட்டுறீங்க, ஏடிஎம்கே காரங்களும் திட்டுறாங்க, இப்போ ஏடிஎம்கே காரங்க ஓட்டு போடலாமா கொஞ்சம் போடலாமா நினைப்பீங்க. ஆனா தயவுசெய்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த 100 நாள் வேலை திட்டத்தை படிப்படியா குறைச்சிட்டு வந்தாங்கல்ல, 10 வருஷமா யார் அவங்களோட கூட்டணியில இருந்தாங்க? மோடியோட ஏடிஎம்கே கூட்டணியில இருந்தாங்க. நீங்க 100 நாள் வேலை திட்டத்தை குறைக்கும் போது அவங்க கூட இருந்தாங்க. கேஸ் சிலிண்டர் விலைய 900 ரூபாய் வரைக்கும் கூட்டும் போதும் இதே ஏடிஎம்கே காரங்க தான், அதிமுக காரங்க தான் அவங்க மோடியோட கூட்டணி இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாரும் திட்டுறீங்க பாத்தீங்களா, அதனால ஏடிஎம்கே வெளியே வந்திருக்கிறாங்க. மறுபடியும் தேர்தலுக்கு அப்புறம் போய் சேர்ந்துக்குவாங்க. தயவு செய்து நீங்க இந்தியாவில் மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடு எல்லாருக்கும் ஒரு மாற்றம் முன்னேற்றம் வரணும்னா நீங்க நம்மளுடைய இந்தியா கூட்டணி, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு உண்மை ஊழியனாக இந்த துரை வைகோ செயல்படுவேங்கிற வாக்குறுதியை கொடுத்துவிட்டு நீங்க வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சொல்றது
நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். இந்த தேர்தல் கிடையாது, எந்த தேர்தலா இருந்தாலும் சரி, ஜாதி மதங்களை கடந்து நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள், தீயவர்களை புறக்கணியுங்கள், புறந்தள்ளுங்கள் தான் சொல்றேன் நான். வைகோ நல்லவரா இருக்கணும், ஒரு பையன் நல்லவரா இருக்கணும் இல்லையா? அது நான் என் மேல கோர்ட்டு கேஸ் இருக்கா, ஏதாவது தப்பு பண்ணிருக்கிறா பாருங்க. எதிர்த்து நின்னு நிக்கிற வேட்பாளர் மேலேயும் ஏதாவது படிச்சிருக்காங்களா, நமக்கு வந்த நல்லது செய்வாங்க, அது மாதிரி அதை வச்சுட்டு தான் நீங்க ஓட்டு போடணும். எனக்காண்டி சொல்லுவேன். ஆனா நீங்க இங்க இருக்கிற திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் பொறுத்த வரைக்கும் விவரமானவங்க, அப்படிப்பட்டவங்க தான் நீங்க எங்க ஸ்ரீரங்க தொகுதி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டிய நல்ல ஒரு வேட்பாளரை இங்க தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. நம்முடைய அமைச்சர் அண்ணன் KN Nehru அவரும் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைச்சர், நிறைய நல்ல விஷயங்களை இந்த பகுதி திருச்சி பகுதி மக்களுக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ குறிப்பா நான் சொல்றது, இப்ப இந்த அரசியல், இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தல் கிடையாது. என்ன தேர்தல்? நாடாளுமன்ற தேர்தல். டெல்லியில் யார் ஆட்சியில் இருக்க வேண்டும், மத்தியில் யார் ஆட்சியில் இருக்க வேண்டும், யார் ஆட்சியில் இருக்கக்கூடாது என்பதை தீர்மானிக்கும் தேர்தல் தான். மக்கள் நல அரசியலா அல்லது மதவாத அரசியலா என்பதை தீர்மானிக்கும் அரசியல். ஜனநாயகம் வேண்டுமா பாசிசம் வேண்டுமா என்பதை தீர்மானிக்கும் அரசியல் தான் இந்த தேர்தல். நீங்க நல்லவங்க கெட்டவங்க சொல்லும் போது நீங்க டெல்லியில யார் இருக்கிறாங்க? இன்னைக்கு பாஜக, மதவாத பாஜக இருக்கிறாங்க, அங்க மோடி இருக்கிறாரு. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் இஸ்லாமிய சகோதரர்கள் பல பேர் இருக்கிறாங்க. எங்க ஊர் தெற்க வந்துட்டீங்க வச்சுக்கோங்க, திருநெல்வேலி தென்காசியில எல்லாம் எங்களை மாமா மச்சான் தான் சொன்ன மாதிரி அப்படிதான் கூப்பிடுவோம். நாங்க யாரு பார்த்தாலும் மாமா நல்லா இருக்கீங்களா அப்படிதான். இங்கேயும் அப்படின்னா சந்தோஷம், உங்க மாப்பிள்ளை வந்திருக்க அவ்வளவுதான் சந்தோஷம். அந்த மாதிரி ஒரு கிறிஸ்துவர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர் எல்லாருமே சகோதரர்களா இருக்கிற ஒரு பூமி தான் நம்முடைய தமிழ்நாடு. இன்னைக்கு எல்லாத்தையும் கெடுக்கிற மாதிரி எப்படி வட மாநிலங்கள்ல இந்த மத பிரச்சாரம் பண்ணி இன்னைக்கு அவ்வளவு ஒரு கலவரங்களை உண்டாக்குனவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. டெல்லியில கண்டிப்பா இன்னைக்கு கடுமையான சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டம் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஒரு மோசமான சட்டங்கிறது. காமன் சிவில் சட்டம் அதுவே எவ்வளவு இஸ்லாமியனுடைய அனைத்து உரிமைகளை பறிக்கக்கூடிய சட்டங்கள்லாம் அந்த ரெண்டு சட்டங்களும் வந்து இன்னைக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு யார் ஆதரவு போட்டாங்க? மோடி கொண்டு வந்தாரு. ஆதரவு கொடுத்தது அதிமுக. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னைக்கு பார்லிமெண்ட்ல அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அதுக்கு வாக்களிக்க வச்சுக்கோங்க, அந்த சட்டமே வந்திருக்காரு. எல்லாரும் சேர்ந்து அவங்க வந்து ஓட்டு போட்டு இன்னைக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு நமக்கு பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள்ல இருந்து அகதிகளா எல்லாரும் வரலாமா, ஆனா இஸ்லாமியர்கள் மாத்திரம் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு சில பேர் அறிவு கெட்ட முட்டா பயல சொல்றானுங்க, ஏங்க அதெல்லாம் இஸ்லாமியர் நாடு தானே, அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போன்னு சொல்றாங்க. நான் எல்லாருக்கிட்டையும் இந்து நண்பர்கள்ட்ட நான் சொல்லுவேன், நான் இந்து தான், இந்து கடவுள் ஒண்ணு பண்றேன், நான் எல்லா கோயிலுக்கு போறவன் தான். ஆனா இந்து நண்பர்கள்ட்ட நான் என்ன தெரியுமா சொல்றேன், யோ இஸ்லாமியர் அவங்க கும்பிடுறதே பல அது பிரிவுகள் இருக்கு. ஆனா நீங்க ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் போட்டீங்க இப்படிதான் நீ கும்பிடணும், இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு சக இஸ்லாமியர்களை கொல்றாங்க. இன்னைக்கு லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஆப்கானிஸ்தான்ல பாகிஸ்தான்லயும் கொண்டிருக்காங்க. அவங்க எங்க போவாங்க அகதிகளா? நீங்க ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் இன்னைக்கு அகதியில உலகம் ஃபுல்லா அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க எங்க போவாங்க? நீங்க அதனால வந்து ஒரு மதத்தினர் மாத்திரம் இங்க இந்தியாக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி என்ன நியாயம் இருக்குன்றதுல?
அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து அதுவும் மோசம். அடுத்து வந்து என்னன்னா குடியுரிமை பதிவேடுன்னு ஒண்ணு கொண்டு வர்றான். அவன் எப்படின்னா நீங்க உங்க அப்பா தாத்தா அதுக்கு முன்னோர் இதெல்லாம் நீங்க கொடுத்தா டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தாதான் நீங்களும் இந்திய பிரஜைன்னு சொல்ல முடியும். அது மாதிரிதான் நீங்க வடகிழக்கு மாநிலங்கள்ல சில மாநிலங்கள்ல லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களுக்கு இன்னைக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு ஒருவேளை இவங்க மோடி மறுபடியும் வந்தாங்கன்னா இங்க இந்த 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 இந்தியாவில பொறுத்த வரைக்கும் இந்துக்களை தவிர வேற யாரும் இருக்க முடியாதுங்கிற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு மதவாத அரசுக்கு, மதவாத பாஜகக்கு துணைவோட அதிமுக அதேதான், ரெண்டு பேரும் ஒரே குட்டையில விழுந்த மட்டைகள் தான் நம்ம சொல்லணும். நீங்க தயவு செய்து ஜனங்க வந்து ஏமாந்துடக்கூடாது. இந்த மாதிரி பாஜக எதுக்குற சரி, அப்ப பாஜகவும் மோடியும் அதிமுக எதுக்குறாரு. 10 வருஷம் யார் அவங்கள கூட்டணியில் இருந்தாங்க? 10 வருஷமா இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வரும்போது யார் அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க? இதே அதிமுக தான் ஓட்டு போட்டாங்க. தயவு செய்து ஜனங்க நீங்க தெரிஞ்ச உங்களுடைய உங்களுடைய உறவுகள், நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும். அடுத்து முக்கியமான விஷயம் வர நானு மக்களுக்கு சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு உண்டான பிரச்சனை இது. நீங்க வந்து இப்போ கேஸ் சிலிண்டரு மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்தது சிலிண்டர்? 320 ரூபாய் இருந்தது. இன்னைக்கு இந்த 10 வருஷத்துல மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இது கிட்டத்தட்ட 900 ரூபா 1000 ரூபாய் கொண்டு வந்துட்டாரு. பெட்ரோல் டீசல் விலை நீங்க 72 ரூபா பெட்ரோல் இருந்தது இந்த மனுஷன் ஆட்சிக்கு வரும்போது. டீசல் 56 ரூபா இருந்தது லிட்டர். மறந்துட்டீங்களான்னு தெரியல உங்களுக்கு. இந்த 10 வருஷத்துல பெட்ரோல் இன்னைக்கு 100 ரூபாய்க்கு மேல போயிடுச்சு, டீசல் கிட்டத்தட்ட 90 ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. நீங்க நான் சில கிராமங்களுக்கு போகும்போது ஏழை தாய்மார்கள் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, ஐயா இந்த கேஸ் சிலிண்டர் விற்கிற விலைக்கு நீங்க பழையபடி விறகு கட்டைக்கு அடுப்புக்கு தான் நாங்க போனோம் போலுக்கு, இவ்வளவு வாங்க முடியலன்னு சொல்லும் போது ஏதோ நீங்க சொல்லி அண்ணன் முதலமைச்சர்கிட்ட சொல்லும் போது அந்த அம்மா கூப்பிட்டு சொல்லுவேன், அம்மா அந்த பெட்ரோல் டீசல் கேஸ் எல்லாம் தமிழக அரசு மாநில அரசு கட்டுப்பாட்டுல கிடையாது, இதெல்லாம் முடிவு செய்து டெல்லியில இருக்கிற அரசு மோடி அரசு. இந்த மனுஷன் 10 வருஷமா இந்த ஆட்சியில் வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வந்து பெட்ரோல் டீசல் கேஸ் எல்லாம் விலையெல்லாம் கூட்டிட்டாங்க. அப்போ ஒண்ணு கூட்டும் போது ஏன் ஏன் கூட்டுறீங்கன்னு நம்ம கேட்கும் போது மோடி என்ன சொன்னாரு, நாங்க என்னையா பண்ண முடியும், சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயை நாங்க இறக்குமதி பண்றோம், $100 மேல கச்சா எண்ணெய் விலை போயிடுச்சு, அதனாலதான் பெட்ரோல் டீசல் கேஸ் விலையில கூட்டணும்னு சொன்னாரு. உண்மையா தான் சொன்னாரு, மறுக்கிறது கிடையாது. ஆனா இப்ப இந்த 3 வருஷமா நீங்க எங்க கச்சா எண்ணெயை வாங்கிட்டு இருக்கீங்க? ரஷ்யா நாட்டுல இருந்து வாங்கிட்டு இருக்கீங்க. வெறும் $65. எப்போ நீ $100 கூட்டும் போது நீ கூட்ட பெட்ரோல் டீசல் கேஸ கூட்டின நீ இப்போ வெறும் $65 நீ வாங்கிட்டு இருக்க. 35 விழுக்காடு விலை வீழ்ச்சி, விலை குறைஞ்சிருக்கு. கூட்டும் போது நீ கூட்டல, குறையும் போது நீ குறைக்கலாம் நீ. அதுதான் நம்மளுடைய இந்தியா கூட்டணி. ராகுல் காந்தி சகோதரர் என்ன சொல்றாரு, நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி சொல்றாரு, தலைவர் வைகோ சொல்றாங்க, நாங்க பெட்ரோல் லிட்டர் 75 கொடுப்போம், டீசல் லிட்டர் 65 கொடுப்போம், கேஸ் சிலிண்டர் வெறும் 500 ரூபாய்க்கு நம்ம கொடுக்கணும். நம்ம சொல்றோம், நம்ம உங்களுக்காக ஏழை எளிய மக்களுக்காக செயல்படுகிற இந்த இந்த இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாங்க எதை சொல்றோம், நாங்க இது யார் மக்கள் நல அரசியல் செய்யறாங்க? அண்ணன் தளபதி பொறுத்த வரைக்கும் 3 வருஷத்தை ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? உங்களை போன்ற ஏழை எளிய குடும்ப தலைவர்களுக்கு வந்து மாசம் 1000 ரூபாய் செய்யறேன்னு சொன்னதை செஞ்சாரு அவரு. இன்னைக்கு 1,16,00,000 இன்னைக்கு ஏழை குடும்ப தலைவருக்கு மாசம் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அது மாத்திரம் கிடையாது, அரசு பள்ளி இந்த சிறுவர்களுக்கு வந்து படிக்கிற பசங்களுக்கு வந்து காலை சிற்றுண்டி உணவு, அதே மாதிரி மாணவர்கள் மாணவிகள் அரசு பள்ளி பள்ளிக்கிற மாணவி மாணவிகளுக்கு வந்து உயர்கல்வி காலேஜுக்கு போகணுமா கல்லூரிக்கு போகணுமா அதுக்கு நான் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. இது போன்ற ஏழை எளியவர்களுக்கு செயல்படக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஒரு கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. இந்த இந்தியா கூட்டணி யாரெல்லாம் இருக்கிறாங்க? சகோதரர் ராகுல் காந்தி இருக்கிறாரு, நம்முடைய திமுக தலைமை அண்ணன் தளபதி இருக்கிறாங்க, ஐயா வைகோ இருக்கிறாங்க, நம்ம தொல் திருமா இருக்கிறாரு, எல்லா நல்லவங்களும் இங்க இருக்கிறாங்க. ஆனா அங்க யார் இருக்காங்க? மதத்தையும் ஜாதியை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கவங்க தான் அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க. நீங்க அதிமுக இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு, நம்மளுடைய ஏழை எளிய மக்களுக்கு விரோதமா ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம இந்த பகுதியை ஃபுல்லா பாத்தீங்கன்னா விவசாயம் நடக்குது. விவசாயிகளுக்கு உண்டான கடனை ரத்து பண்ண சொல்லி நம்ம 10 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். ஒத்த பைசா கொடுக்கல. கேட்டா மோடி என்ன சொன்னாரு? ஐயோ நாங்கெல்லாம் முடியல, காசு கிடையாது, பொருளாதாரம் மோசமான நிலைமையில இருக்கு, ஒத்த பைசா கொடுக்க முடியாது சொன்னார். ஆனா அப்படி சொல்லிட்டு நீங்க அதானி அம்பானிகளுக்கு உண்டான கடன், கார்பரேட்டோட கடனை 15 லட்சம் கோடி, 1 ரூபா 2 ரூபா கூட 15 லட்சம் கோடி கடன், கார்பரேட் கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கிறார் இந்த மோடி. ஏழை எளிய மக்களுக்கு, ஏழை விவசாயிகளை பற்றி சிந்திக்காத அந்த மோடி அரசு, கார்பரேட்டுகளுக்காக சிந்திக்கும் செயல்படுகிற அரசு தான் அந்த மோடி அரசு. இதுக்கெல்லாம் நீங்க ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா எப்போ? இந்த 2024 தேர்தல் தான். நீங்க மறுபடியும் நீங்க அவங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா நீங்க ஜனநாயகம் இருக்காது, பாசிசம் இருக்கும். ஒரே நாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே மதம். நீங்க சாப்பிடுறது கூட அவங்க முடிவு பண்ணுவாங்க. நீங்க வடமாநிலங்கள் போயிட்டீங்கன்னா நீங்க மாட்டுக்கறி சாப்பிடுறேன்னு வச்சுக்கோங்க, உடனே ஒண்ணு அடிச்சு கொண்டுறான் அவன். இந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம இந்தியாவில வந்ததே கிடையாதுங்க. இந்த தடவை வரப்போறது கிடையாது, கண்டிப்பா வரமாட்டாங்க. ஏன்னா 100 நாள் வேலை திட்டம், இந்த 100 நாள் வேலை திட்டம் அதையும் நான் சொல்லணும். 100 நாள் வேலை திட்டத்தை 10 வருஷமா என்னைக்கு மோடி ஆட்சிக்கு வந்தாரோ வருஷா வருஷம் அதுக்குண்டான நிதியை குறைச்சி இன்னைக்கு 100 பேர் தான் 100 நாளுங்க. ஆனா கிடைக்கிறதோ 30 நாளோ 40 நாளோ அப்படியே வேலை செஞ்சா கரெக்டான டயத்துக்கு வந்து அக்கௌண்ட்ல பணம் ஏற மாட்டேங்க. சாதாரண ஜனங்க. நான் போன வருஷம் திருச்சியில என்னுடைய தலைமையில இங்க வைகோங்க கட்சி சார்பா நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம். என்ன ஆர்ப்பாட்டம்? நீங்க சாதாரண ஏழைங்க இந்த கிராமங்களுக்கு போயிட்டீங்கன்னா ஏழை தாய்மார்களுக்கு விவசாய வேலை கிடைக்கலனா இந்த 100 நாளைக்கு போய் தான் அவங்களுடைய அவங்க வீட்டுல அடுப்பு எரியுது, செலவுகளுக்குன்னு அதை வச்சு சமாளிக்கிறாங்க. நீ வருஷம் வருஷம் இப்படி குறைச்சிட்டு இருந்தானா அவங்களால இப்ப வாழ்வாதாரமே பிரச்சனையாச்சு சொல்லிட்டு தயவு செய்து இதுக்குண்டான நிதியை குறைக்காதுன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் எவ்வளவு நிதியை அவங்க குறைச்சிட்டே வராங்கன்னு தரவுகளோட சொன்னேன், அந்த தகவல்களோட சொன்னேன் நான். ஆனா தொடர்ந்து மறுபடியும் மோடி வந்துச்சுன்னா 100 நாள்ல ஒரு நாள் கூட கிடைக்க போறது கிடையாது. நம்மளுடைய இந்தியா கூட்டணி என்ன தெரியுமா சொல்றோம்? 100 நாள் மாத்திரம் கிடையாது, 150 நாள் நாங்க கொடுக்குறோம். சம்பளத்தையும் கூட்டி 400 ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்றோம். இது போன்ற ஏழை எளிய மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு கூட்டணி தான் இந்திய கூட்டணி. என்னை பொறுத்தவரை நான் சொல்றேன், நான் உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, அது இந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவா இருந்தாலும் சரி, இஸ்லாமியரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அனைவருக்கும் ஜாதி மதம் பாகுபாடு இல்லாமல் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக, உங்களுக்காக ஊழியம் செய்யக்கூடிய ஒரு உண்மை ஊழியனாக, ஒரு நாடாளுமன்றவாதியாக இந்த துரை வைகோ செயல்படுவான்னு சொல்லிட்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதான் நீங்க சொல்லி இந்த கேஸ் சிலிண்டர் ஏதோ விலையை குறைக்க பாருங்க, இல்லைன்னா பழையபடி விறகு அடுப்புக்கு தான் போனோம், இந்த விலைக்கெல்லாம் விற்க வாங்க முடியாதியா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் கூப்பிட்டு, அம்மா நல்ல ஒரு விவரம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க இந்த கேஸ் சிலிண்டர், பெட்ரோல், டீசல் இதெல்லாமே வந்து தமிழக அரசு கட்டுப்பாட்டுல கிடையாது, எல்லாம் மத்தியில் இருக்கிற டெல்லியில இருக்கிற மோடி அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு. 2024 தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தல் வரும்போது நீங்க மோடியை வீட்டுக்கு அனுப்பிச்சு நம்ம திமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இப்ப நம்ம முதலமைச்சர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, மேல டெல்லியில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மோடியை வீட்டுக்கு அனுப்பினால் நீங்க கேஸ் சிலிண்டர் 900 ரூபாய் கிடையாது, 500 ரூபாய்க்கு நம்ம கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. சகோதரர் ராகுல் காந்தி சொல்றாரு. அதே மாதிரி பெட்ரோல் அதே மாதிரி லிட்டர் 75 ரூபாய் கொடுக்க முடியும், டீசல் லிட்டர் 65 ரூபாய் கொடுக்க முடியும்னு சொல்றாரு. அதே மாதிரி 100 நாள் வேலை திட்டம் கடைசி அப்ப முக்கியமான பிரச்சனை, நம்ம தாய்மார்கள் ரொம்ப அவங்க கோவப்படுற விஷயம் நடந்த 100 நாள் வேலை திட்டம். பேரு தான் 100 நாளே தவிர 50 நாள் கூட கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. அதுவுமே என்னன்னா அது நம்முடைய தமிழக அரசு கட்டுப்பாட்டுல கிடையாது. டெல்லியில இருக்கிற மோடி அரசு 10 வருஷமா என்னைக்கு இந்த ஆள் ஆட்சிக்கு வந்தாரோ 100 நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதியை குறைச்சிட்டே வர்றாரு. அதனாலதான் 100 90 90 80 ஆச்சு. இன்னைக்கு 50 40 நாள் கூட கிடைக்க மாட்டேங்க. அந்த வேலை செஞ்ச நாள் கரெக்டா அந்த நேரத்துல பணம் அக்கௌண்ட்ல ஏற மாட்டேங்க. இது வந்து தமிழ்நாடு கிடையாது, இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா ஊர்களையும் கிராமங்கள ஜனங்க குறிப்பா தாய்மார்கள் வந்து கடுமையான கோபத்துல இருக்காங்க. எப்படி இந்த 100 நாள் திட்டத்தை வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்க எல்லாம் கோபமா இருக்கிற தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் நம்மளுடைய அதிமுக காரங்க இன்னைக்கு மோடியை விட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. இப்போ 3 மாசம் முன்னாடி தான் வெளியே வந்தாங்க. 10 வருஷமா இந்த கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய் 1000 ரூபாய் கூட்டாங்கல்ல, இந்த 100 நாள் வேலை திட்டத்தை குறைச்சாங்களா? அப்பெல்லாம் யாரும் அவங்க கூட 10 வருஷம் கூட்டணி இருந்தாங்கன்னா இந்த அதிமுக காரங்க தான் கூட்டணி இருந்தாங்க. இப்போ வெளியே வந்து தயவுசெய்து நீங்க மோடிக்கு எதிராக ஓட்டு போட்டு சொல்லிட்டு அவங்களுக்கு போட்டுறாதீங்க, அவங்களுக்கு போட்டு 2 ஒண்ணுதான். அதே நேரத்தில் இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, சகோதரர் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, வைகோ என்ன சொல்றாரு, நம்ம அண்ணன் தளபதி என்ன சொல்றோம்னா, இந்த 100 நாள் திட்டத்தை 30 நாள் கூட கிடைக்க மாட்டேங்க. ஆனா இந்த 100 நாளை 150 நாளை மாத்திரம்னு சொல்றோம். 100 நாளை 150 நாளை மாத்திரம்னு சொல்றோம். சம்பளத்தையும் உயர்த்தி 400 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்றோம். அதனால உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய் கிடைக்கணுமா, பெட்ரோல் டீசல் 75 65 ரூபாய் கிடைக்கணுமா, 100 நாள் 150 நாள் கிடைக்குமா, சம்பளம் 400 ரூபாய் கிடைக்கணுமா? நீங்கள் ஆதரவளிக்கக்கூடிய கூட்டணி இந்தியா கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி. இங்க பொறுத்த வரைக்கும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில நான் போட்டி போடுறேன். என்னுடைய சின்னம் தீப்பெட்டி சின்னம். நான் அதனாலதான் உங்களுக்கு அதே மாதிரி இன்னொன்னுமா, இன்னைக்கு படிச்ச பட்டதாரிகளுக்கு வேலை கிடையாது. நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டு கடனை கடனை வாங்கி படிக்க வச்சிடறோம். ஆனா
அவன் ஏதோ ஒரு வேலை கிடைக்கிறத தவிர அவன் இன்ஜினியரிங் பிஇ படிச்சிருந்தானா அவன் ஏதோ ஒரு கடைகளுக்கு வேலைக்கு போறான். இந்த மாதிரி இதெல்லாம் மாறணும். தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியா முன்னேற வேண்டும் என்றால் நீங்க மோடியை வந்து நீங்க வீட்டுக்கு அனுப்பணும். மோடிக்கு துணை போன இந்த அதிமுகவுக்கு நீங்க ஓட்டு போடக்கூடாது. அது மாத்திரம் இல்ல, நீங்க இந்த ஏழை, நீங்க நம்மளுடைய மாணவர்கள் கல்வி கடன் வாங்கியிருப்பீங்க பாத்தீங்களா, பேங்க்ல எல்லாம் வாங்கியிருப்பீங்களா, அந்த கல்வி கடனையும் இது வரைக்கும் இந்த மார்ச் மாசம் வரைக்கும் வாங்கின கல்வி கடனையும் நாங்க ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு சகோதரர் ராகுல் காந்தி சொல்றாரு. இது போன்று அதே மாதிரி நீங்க ஏழை விவசாயிகளுக்கு விவசாயம் பண்ணி ஒண்ணும் கிடையாது, எல்லா விவசாயம் கடனில் தான் இருக்கான். 10 வருஷமா நான் என்ன கேட்டுட்டு இருக்கோம், விவசாயிகளுடைய பயிர்க்கடனை ரத்து பண்ணியா பண்ணியான்னு சொல்றோம். கேட்டா கையில காசு கிடையாது, கொரோனா வந்துச்சு, அது வந்துச்சு, ஆனா அரசாங்கத்திட்ட பணம் கிடையாது, ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நாமளும் நம்பணும். ஆனா கார்பரேட் கம்பெனி, அது அதானி அம்பானி போன்ற கார்பரேட் கம்பெனியோடைய அவங்களுடைய கடன் 1 ரூபா 2 ரூபா கிடையாது, 15 லட்சம் கோடி கார்பரேட் கடன் ரத்து பண்ணியிருக்காரு, தள்ளுபடி பண்ணியிருக்கிறாரு. யாரு? மோடி பண்ணியிருக்கிறாரு. உங்களை போன்ற ஏழை எளிய குடும்ப தலைவர்களுக்கு சரி, ஏழை தாய்மார்களுக்கு, ஏழை விவசாயிகளை பத்தி கவலை எல்லாம் இந்த அரசுக்கு, மோடி அரசுக்கு கிடையாது. அவங்க கார்பரேட் கம்பெனிக்காக இந்த அரசாங்கம் அதை நடத்துறாங்க. இதுக்கு ஒரு மாற்றம் வேணும், தமிழ்நாட்டுக்கு ஒரு முன்னேற்றம் வரணும்னா இனிய நம்முடைய சகோதரர் நம்முடைய பழனியாண்டி சரி, அண்ணன் நேரு மாதிரி ஆட்கள் வந்து இனிய நிறைய செய்யணும்னா நீங்க நம்ம ஆட்சி மாற்றம் எங்க டெல்லியில ஆட்சி மாற்றம் நடக்கணும். ஆகையால் நீங்க எனக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்மா. லஞ்ச ஊழல் புகார் கண்டி கிடையாது. முல்லை பெரியார் பிரச்சனை, காவிரி நதிநீர் உரிமை, ஸ்டெர்லைட் பிரச்சனை, பல்வேறு தமிழ்நாட்டு பிரச்சனைக்காண்டி 5.5 வருஷம் ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு. 5000 கிலோமீட்டர் நடைபயணம் போயிருக்கிறார். தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் சொல்றது, நீங்க எலெக்ஷன்ல தேர்தல் வந்துட்டானா நீங்க யார் இருக்கா, தப்பு செஞ்சிருக்காங்களா பார்த்து, நான் சரியில்லையா, என் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கா, என்னை தேர்ந்தெடுக்காதீங்க. அது ஒன்னே போதும். அது பண்ணாலே நீங்க அரசியல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். நல்லவர்களை தேர்ந்தெடுத்தால் உங்கள் பகுதிக்கு நல்ல திட்டங்கள் வரும். நீங்க தீயவர்களை, தப்பானவங்களை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க, நல்லது மாத்திரம் கிடையாது, தப்பான விஷயங்களும் உங்க பகுதியில் நடக்கும்னு சொல்லிட்டு நல்லவர்களை ஆதரியுங்கள், இந்தியா கூட்டணியை ஆதரியுங்கள். மறவாதீர், தீப்பெட்டி சின்னம், தீப்பெட்டி சின்னம். நன்றி, வணக்கம். நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. நம்ம பகுதி படிச்ச இளைஞர்கள் பட்டதாரிகள் வேலை கொடுக்கறதுக்காண்டி திருச்சியில வந்து 600 கோடிக்கு வந்து டைடல் பார்க் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாரு. இது நம்மளுடைய செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய பணி சிறக்குமாறு நான் ஒரு சிறந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா, உங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் நான் செயல்படுவேன். அது மாத்திரம் கிடையாது, தாய்மார் இத்தனை பேர் இருக்கிறீங்க, நீங்க பயன்படுத்துற வீட்டுல கேஸ் சிலிண்டர் இருந்துச்சுன்னா, இப்ப 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் யூஸ் 320 ரூபா இருந்தது. மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வெறும் 320 ரூபா இருந்தது. இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் விலை 90 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபாய்க்கு போயிடுச்சு. இந்த எலெக்ஷன் காண்டி 100 ரூபா குறைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த கேஸ் சிலிண்டர் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்ன சொல்றாருன்னா, வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்க முடியும்னு சொல்றாரு. அது மாத்திரம் கிடையாது, பெட்ரோல் டீசல் விலையும் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 90 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு மேல இருக்கு. 1000 ரூபாயோ டீசல் 65 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாரு. அது மாத்திரம் கிடையாதுமா, நீங்க 100 நாள் வேலை திட்டம் போறீங்களே, பேர் 100 நாள் தான், 100 நாள் கிடைக்குதா?
50 நாள் கூட கிடைக்க மாட்டேங்குது. 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒழுங்கா இருந்தது. இந்த மோடி என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ அதுக்குண்டான நிதியெல்லாம் கட் பண்ணிட்டாரு. எல்லாமே இப்போ எதுவுமே கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த 100 நாள் வேலை திட்டம் இப்போ 40 நாள் 50 நாள் கிடைக்கிறதே கஷ்டம். அப்படியே வேலை செஞ்சு அக்கௌண்ட்ல பணம் ஏற மாட்டேங்குது. இது வந்து உங்க கிராமம் கிடையாது, தமிழ்நாட்டுல இந்தியாவில இருக்கிற எல்லா ஊர்லயும் கிராமங்கள்ல இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான ரூபாயா கொடுக்கறது கிடையாது. அது 40 நாள் 50 நாள் கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த நம்ம இந்தியா கூட்டணி, நம்ம திமுக தலைமையில இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துட்டு மோடியை நீங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா அந்த 100 நாள் கிடையாது, 150 நாள் நம்ம கொடுக்க முடியும். சம்பளத்தையும் 400 ரூபா கொடுக்க முடியும் நம்ம சொல்றோம். நம்ம இது வந்து ஏழை பாருங்க, உங்களுக்கு இந்த பாருங்க மஞ்சள் டிஷர்ட்டு, நீங்க இந்த ஒரு ஊர் தான், நான் 100 ஊருக்கு போனோம், புரியுதா? தயவுசெய்து வாயை மூட்டு கொஞ்ச நேரம் பேசாம இருக்கு, புரியுதா? தயவுசெய்து சொல்ற கேளுங்க. நான் அவங்க அத்தனை பேர் தாய்மார் வெயில்ல காத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க ஒருத்தருக்காண்டி இது இவ்வளவு இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஊருக்கு வந்த மாதிரி உங்களை மாதிரி 2 பேர் இருக்கிறீங்க. தயவு செய்து அத்தனை தாய்மார் இத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்கல்ல, வெயில்ல காத்து தெரியலையே உங்களுக்கு, மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? அதாவது வந்து இப்போ வந்து 100 நாள் வேலை திட்டம் பொறுத்த வரைக்கும் நீங்க 100 நாள் வேலை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் 100 நாள்ல 150 நாள் நம்ம கொடுக்குறோம் சொல்றோம். சம்பளமும் 400 ரூபா நம்ம கொடுக்குறோம்னு சொல்றோம். அதே மாதிரி விவசாயிகள் வந்து விவசாயமே இன்னைக்கு சாத்தியப்படல. எல்லா விவசாயிகளும் கடன்ல இருக்கிறாங்க. அந்த விவசாயிகளுடைய பயிர்க்கடன் அதையும் நம்ம தள்ளுபடி பண்ற சொல்றோம். நீங்க அதே மாதிரி பிள்ளைகளுக்காக நம்ம கஷ்டப்பட்டு கடனை வாங்கி பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். அந்த பிள்ளைகளுடைய கல்வி கடன் இருக்கு பாத்தீங்களா, அதையுமே நம்மளுடைய எல்லாமே நம்ம இது வரைக்கும் மார்ச் மாசம் வரைக்கும் வாங்கின கல்வி கடன் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணி யார் சொல்றா? ராகுல் காந்தி சொல்றாரு. நம்ம கூட்டணியில ராகுல் காந்தி இருக்கிறாரு, அவரும் சொல்றாரு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நீங்க நம்மளுடைய தமிழக அரசு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, நீங்க டவுனுக்கு போனீங்க வச்சுக்கோங்க, ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா, புதுக்கோட்டை போனா, திருச்சி போனீங்கன்னா டவுன் பஸ்ல இலவசமா பெண்கள் பயணிக்கலாம். அது நம்முடைய தமிழக அரசு, நம்ம முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மாதிரி உங்களுக்காக ஏழை எளிய மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு அரசு தான் தமிழக அரசு, அண்ணன் தளபதி அவங்க. நம்ம கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நீங்க 100 நாள் 150 நாள் அந்த ஆகணுமா, அந்த சம்பளம் 400 ரூபா ஆகணுமா, கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு வேணும்னு வச்சுக்கோங்க. நீங்க நம்ம இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும், மோடியை வீட்டுக்கு அனுப்பணும். வீட்டுக்கு அனுப்பிச்சாதான் நீங்க 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் கிடைக்கும். அதனால உங்களுக்காக சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய இந்திய கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும். அண்ணன் தளபதியை பொறுத்த வரைக்கும் அவருடைய சின்னம் நம்ம இந்த தொகுதிக்கு தீப்பெட்டி சின்னம். நம்முடைய இந்தியா கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட்காரங்க இருக்கிறாங்க, இங்க காங்கிரஸ்காரங்க இருக்காங்க, எல்லாருமே அவங்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். நான் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக, உங்களுக்கு உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு உண்மை ஊழியனாக இந்த துரை வைகோ செயல்படுவேன்கிற அந்த வாக்குறுதியை கொடுத்துட்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றிங்கம்மா, வணக்கம்மா.